வாசிக்கலாம். 1 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 8:33 வாசிங்க.
நேர் கீசை பெற்றான்.
நேர் கீசை
கீஸ் சவுலை பெற்றான். சவுல் யோனத்தானையும் மல்சூவாவையும் அபினதாபையும் எஸ்பாலையும் பெற்றான்.
புரியுற மாதிரி சொல்லிடுறேன். சவுலுக்கு பிள்ளைங்க யாருங்கிறதான் கதை. சவுலுக்கு ஒரு பிள்ளை இருந்துச்சு. அந்த பிள்ளையோட பேர் இஸ்பால் என்று சொல்லி குறிப்பிடப்படுது. என்னப்படுது? அந்த வசனத்தோட கடைசி வார்த்தை பார்த்தீங்கன்னா இஸ்பால் என்று சொல்லி குறிப்பிடப்படுது. நான் சொன்ன மாதிரி இஷ் என்றால் மனுஷன். ஆனால் இவன் யாருடைய மனுஷனா? பாகாலுடைய மனுஷனா. எலியா போய் என்ன கேட்டார் தெரியுமா? பாகால் தெய்வம் என்றால் பாகாலுக்கு ஆராதனை செலுத்து, கர்த்தர் தெய்வம் என்று சொன்னால் கர்த்தருக்கு ஆராதனை செலுத்து என்று சொல்லி போய் கேட்டார். அப்ப ரெண்டு கூட்டம் அங்க இருக்கு. சவுலை என்ன ஆட்கொண்டுச்சு? ஒரு அசுத்த ஆவி ஆட்கொண்டுடுச்சு. அவனிடத்தில் இருந்து வரக்கூடிய சந்ததி இனி புனிதமானதல்ல. அதனால தான் என்ன பண்ணார்? தாவீதுக்கு ராஜ்யத்தை மாற்றினார். அந்த தாவீது தான் என்ன எழுதினாரு? நம்ம வாஸ்தவம் இல்லையா? ஏலி ஏலி லாமா, வாஸ்தவம் இல்லையா? அது எழுதுனது யாரு? தாவீது தான் எழுதினாரு. அப்போ தாவீது வெறுமனே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவனை தூக்கிட்டு வந்து சவுலுக்கு சந்ததி இனிமேல் சரிப்படாது, இனிமேல் நீதான் ராஜான்னு கொடுத்தாரு. அல்லேலூயா. இப்போ இந்த சவுலுக்கு கடைசியா சவுலுக்கு பிறந்த பிள்ளையோட பேர் என்னன்னா இஸ்பால் என்று சொல்லி பேர். இஸ்பால் என்றால் பாலுடைய மனுஷன், அதாவது சாத்தானுடைய பிள்ளை என்று சொல்லி அர்த்தம். பால் என்றால் பாகால், பாகாலை ஆராதிக்கக்கூடிய மனுஷன். இஸ்ரேல் என்றால் தேவனை ஆராதிக்க, தேவனை பார்க்கக்கூடிய மனுஷன். இஸ்பால் என்றால் பாகாலை ஆராதிக்கக்கூடிய மனுஷன். சவுலிடத்திலிருந்து தேவனை ஆராதிச்ச, தேவன் அபிஷேகம் பண்ணவனுக்கு பிறந்த பிள்ளை எப்படி போச்சு? அது கன்றுக்குட்டியை உருவாக்கிச்சு, பாகாலுக்கு பலியிட்டுச்சு. காரணம் என்ன தெரியுமா? அந்த குடும்பத்தில் தேவ சித்தம் நிறைவேற்றப்படலை. அங்கேயும் ஒரு மனுஷன் பிறந்தான், ஆனால் அவன் இஸ்பாலாக இருந்தான், தேவனுக்கு பிரியமற்றவனாக இருந்தான், ஆசீர்வாதத்தின் பாத்திரனாக அவன் இல்லை. இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் தேவ சித்தத்தின்படி தேவ வார்த்தையின்படி நம்ம வழி நடத்தலைன்னா ஒருவேளை சவுலை போல முன்னிலைமை எப்படி இருந்திருக்கும்? ஆசீர்வாதமாக இருந்திருக்கலாம். ஆனால் பின்னிலைமையில் உங்களுடைய சந்ததி எப்படிப்பட்டதாக இருக்கும்? தேவ சமூகத்தை விட்டு விலக்கப்பட்டதாக இருக்கும். அப்போ இந்த இஸ்பாலை போல நம்முடைய குடும்பத்தில் யாரும் வந்துடக்கூடாது. அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? அசுத்த ஆவினால் ஆட்கொள்ளப்படக்கூடாது. அல்லேலூயா. பரிசுத்த ஆவினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். சவுலை ஒரு அசுத்த ஆவி ஆட்கொண்டது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவனுடைய பிள்ளையுடைய பேரை இஸ்பால் என்று சொல்லி இங்கு குறிப்பிடப்படுகிறது. சரி, இப்போ இந்த இஸ்பால் 2 சாமுவேல் 2:10 வாசிக்கலாம்.
சவுலின் குமாரனாகிய
சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகிற போது 40 வயதாயிருந்தான். அவன் 2 வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். யூதா கோத்திரம் மாத்திரம் தாவீதை பின்பற்றினார்கள்.
பாருங்க, தேவ சமூகத்தில் ராஜ்யம் ரெண்டாக பிளக்கப்பட்டது. யாருக்கு அப்புறம்? சவுலுக்கு அப்புறம். சவுல் வரைக்கும் தேவன் வழி நடத்திட்டு இருந்தார். சவுல் வழி தவறினபடியினால் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் பாகாலையும் கன்றுக்குட்டியும் ஆராதித்தபடியினால் இஸ்ரேலுக்குள் என்ன வந்துச்சு தெரியுமா? ஒரு கூட்ட ஜனம் என்ன பண்ணிச்சு? பாகாலையும் ஒரு கூட்ட ஜனம் கன்றுக்குட்டியும் ஆராதிக்க போயிடுச்சு. ஒரே ஒரு கோத்திரத்தை மட்டும், யூத கோத்திரத்தை மட்டும் யாருக்கு கொடுத்தாரு? தாவீதுக்கு கொடுத்தாரு. மற்ற எல்லா கோத்திரமும் யார் கையில் இருந்துச்சு? இந்த சவுலுடைய பிள்ளைகள் கையில் இருந்துச்சு, இஸ்பால் கையில் இருந்துச்சு. அந்த அந்த வசனத்தில் உங்களுக்கு இஸ் போஷேத் அப்படின்னு இருக்கும். இஸ்பாலுடைய மறுபெயர் தான் இஸ்போத். ஏன்னா இவர் தெரியாமல் பேசிடுறாருன்னு நினச்சிடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். அவன் பிறப்பு பெயர் இஸ்பால். அதுக்கப்புறம் அவனை குறிப்பிட்ட இடத்துல எல்லாம் இஸ்பேத்துன்னு சொல்லி குறிப்பிடப்படுது. பாருங்க, இந்த இடத்துல இந்த மனுஷன் ராஜ்யம் பண்ண எல்லா இடத்துலையும் பாகாலுடைய வழிபாடுகள் வந்துச்சு. தேவன் வெளியே போக ஆரம்பிச்சார். ஆனால் தேவன் எப்பவுமே தனக்கென்று ஒரு ஜனத்தை வைத்திருப்பார். அல்லேலூயா. அதுவரைக்கும் இஸ்ரேல் என்றால் தேவனை பார்க்கக்கூடியவர்கள். ஆனால் வழிகாட்டி மாற்றப்பட்டான். அவன் பாகால் பக்கம் போனான், அவன் கன்றுக்குட்டி பக்கம் போனான். அதே மாதிரி தான் இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு காலகட்டம் வரைக்கும் இஸ்ரேல் என்னென்னு ஆராதிச்சிருப்பாங்க? யாஷுவான்னு ஆராதிச்சிருப்பாங்க. காலங்கள் மாறியது, மொழிபெயர்ப்பாளர் ஊடாக வேற வேற பேர் வந்துச்சு. ஆனால் தேவன் தெரிந்தெடுத்த தாவீதினூடாக அவர் தன்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார். அல்லேலூயா. ஒரு பெரும் கூட்டம் வெவ்வேறு வழிகளில் போனாலும் சரி, அவருக்கென்று ஒரு கூட்டத்தை என் தேவன் எப்போதும் வைத்திருப்பார். தாவீதினூடாக யூத கோத்திரத்தை தேவன் வைத்திருந்தார். அங்கு என்ன வரல? கன்றுக்குட்டி வரல, பாகால் ஆராதனை வரல. அங்கு அந்த ஜனத்தை என் தேவன் தேவனுக்கென்று சொல்லி பாதுகாத்து வைத்திருந்தார். என் தேவன் எதுக்கு? யூதருக்கு சிங்கமாக, யூதருக்கு ராஜாவாக, யூத கோத்திரத்தின் சிங்கமாக தான் என் தேவன் இந்த உலகத்தில் வந்தார். அதான் ஒரு கோத்திரத்தை தேவன் தனக்காக என்ன பண்ணிப்பாரு? ஒதுக்கி வைத்திருப்பார். உங்களையும் என்னையும் அவருடைய கோத்திரத்தில் வைத்திருக்கிறார். பாகாலுக்கு வழிபடாத, மனுஷ உபதேசத்தில் போகாத, தேவ உபதேசத்தை சொல்லி பழகு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப நீங்களாம் இஸ்பாலாக இருக்கக்கூடாது, இஸ்ரவேலாக இருக்க வேண்டும். இந்த இஸ்பால் தன்னுடைய கையில நிறைய ராஜ்யம் இருந்துச்சு இல்லையா? இங்கெல்லாம் என்ன பண்ணான் தெரியுமா? அங்கங்க கண்டுகுட்டியை வச்சு வழிபட சொன்னான். இறுதி என்னாச்சு தெரியுமா? அவன் தோற்று போய் அவன் இறந்து போனான். மறுபடி ராஜ்யம் தாவீதின் காசு வந்துச்சு. அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் இஸ்ரவேலை ஆட்சி செய்வாய் என்று சொல்லி தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமானது 2 சாமுவேல் 5:2 அதில் நிறைவேற்றப்பட்டது. அல்லேலூயா. மறுபடி ராஜ்யம் தாவீதின் கைக்கு வந்தது. எப்பவுமே தேவ ஜனத்தை என் தேவன் வந்து சோதிப்பார். ஆனால் இறுதியாக வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இப்போ இங்கே கேள்வி என்னன்னா, நீங்கள் இஷாக இருக்கிறீர்கள், இஸ்பாலாக இருக்கிறீர்களா, இஸ்ரவேலாக இருக்கிறீர்களா? தேவனை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, இல்லை என்றால் அந்நிய தேவனை ஆராதிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா என்று சொல்லி என் தேவன் கேட்கிறார்.